வீட்டுல சிவபெருமான் லிங்கம் இல்லைன்னா அந்த வீடு அமங்கலமான வீடு. வீட்டுல சிவபெருமானுடைய திருவுருவ படம் இல்லைன்னா அந்த வீட்டுல மங்களம் வராது, மகாலட்சுமி குடியிருக்க மாட்டா. அவருடைய மூத்தவள் தான் குடியிருப்பா. அதனால எக்காரணத்தை மட்டும் சிவபெருமானுடைய திருவுருவ படத்தையோ திருமேனியோ தயவு செய்து அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னுட்டு சாமியை கொண்டு போய் வெளியே வச்சுட்டாதீங்க. அவங்க எல்லாம் கெட்டதுக்கே வழி சொல்றவங்க. எங்க நம்ம விட அவன் உயர்ந்துருவானோன்னு நினைச்சு நினைச்சு வீட்டுல சிவபெருமான் லிங்கம் இல்லைன்னா அந்த வீடு அமங்கலமான வீடு. வீட்டுல சிவபெருமானுடைய திருவுருவ படம் இல்லைன்னா அந்த வீட்டுல மங்களம் வராது, மகாலட்சுமி குடியிருக்க மாட்டா. அவருடைய மூத்தவள் தான் குடியிருப்பா. அதனால எக்காரணத்தை மட்டும் சிவபெருமானுடைய திருவுருவ படத்தையோ திருமேனியோ தயவு செய்து அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னுட்டு சாமியை கொண்டு போய் வெளியே வச்சுட்டாதீங்க. அவங்க எல்லாம் கெட்டதுக்கே வழி சொல்றவங்க. எங்க நம்ம விட அவன் உயர்ந்துருவானோன்னு நினைச்சு நினைச்சு வீட்டுல சிவபெருமான் லிங்கம் இல்லைன்னா அந்த வீடு அமங்கலமான வீடு.